விஜய்க்கு மன்னிப்பே கிடையாது. 1.5 கோடிய அபராதமா கட்டுங்க. சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. நடிகர் விஜய் நடிச்சு வெளியான படமான புலி படத்துக்கு அவர் வாங்கின சம்பளமான 15 கோடிய கணக்குல காட்டாததால அவருக்கு வருமான வரித்துறை தரப்புல இருந்து 15 கோடிக்கு 10% அதாவது ரூபாய் 1.5 கோடிய அபராதமா கட்ட சொல்லி உத்தரவு வந்திருக்கு. இந்த அபராதத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு விஜய் சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணாரு. மனுவை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் விஜய் 1.5 கோடி ரூபாய அபராதமா செலுத்தணும் அப்படின்னு அதிரடியா உத்தரவு போட்டிருக்கு. 2015வது வருஷம் இயக்குனர் சிம்புதேவன் இயக்கத்துல நடிகர் விஜய் நடிப்புல உருவாகி வெளியான படம் தான் புலி. பாகுபலி படத்தோட முதல் பாகத்துக்கு பின்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆனதால பாகுபலியை மிஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த படம் பிரம்மாண்டமா உருவாக்கப்பட்டதா படக்குழு தரப்புல ஓவர் பில்டப் கொடுக்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம தன்னோட பையனோட வாலு படத்துக்கு இருந்த பிரச்சனையை தீர்க்க விஜய் உதவி செஞ்சதால நன்றி சொல்ல வந்த இயக்குனர் டி ராஜேந்தர் இது அந்த புலி இந்த புலி அப்படின்னு அடுக்கு மொழியில பேசி பில்டப் ஏத்துன வீடியோக்கள் எல்லாம் இப்பவும் இணையத்துல உலா வந்துகிட்டு இருக்கு. ஆனா படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. இப்படி இருக்க இந்த படத்துக்காக நடிகர் விஜய் சம்பளமா 15 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு. இத அவரோட வருமான வரி கணக்குல குறிப்பிடாததால இவருக்கு 1.5 கோடி ரூபாய் அபராதமா விதிக்கப்பட்டிருக்கு. இதுல விஜய் தரப்புல முன்வைக்கப்பட்ட வாதம் என்ன அப்படின்னா, வருமான வரித்துறை எங்க வீட்டுல ரெய்டு நடத்தினது 2019வது வருஷம். வருமான வரித்துறை சார்புல அபராதம் விதிக்கிறது அப்படின்னா அதை 2019வது வருஷமே விதிச்சிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு 3 வருஷங்கள் கழிச்சு, அதாவது 2022வது வருஷம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறதால இந்த அபராதத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. விஜய் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் விஜய் வருமானத்தை மறைச்சதால அவருக்கு 1.5 கோடிய அபராதமா விதிச்சிருக்கு. அபராதம் விதிச்சதுல எந்த விதிமீறலும் இல்ல. காலம் கடந்து அபராதம் விதிச்சிருந்தாலும் அபராதம் விதிச்சது சரிதான் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.